தமிழ் வணக்கம். நம்ம இன்றைக்கி பாருங்கப்பா, சிக்கன் மசாலா கறி செய்ய போகிறோம். சிக்கன் மசாலா கறி தாளிக்காமல் எண்ணெய் ஊற்றாமல் சிக்கன் மசாலா கறி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு தயிர், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கோம். சமைக்கும்போது எடுத்துக்கிறலாம். அடுத்து பாருங்கள், தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், மசாலா தேவையான மசாலா பாருங்கள், மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுட்ரு, பெருஞ்சீரக பவுட்ரு, மிளகு தூ மிளகு தூள், ஜீரக பவுட்ரு, இது சிக்கன் மசாலா, உப்பு தேவையான அளவு. அடுத்து அதுக்கு பாருங்கள், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது தேவையான அளவுக்கு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், மேச அடுப்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். மேச அடுப்பில் ஸ்டவ் இல்லை, மேச அடுப்பில் தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மேச அடுப்பில் இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டோம். அடுத்து அதுக்கு பாருங்கள், தண்ணி ஒரு ஒரு ட ஒரு கப்பு தண்ணி இதில் ஊற்றுறோம். தண்ணி காயட்டும். பாருங்கள், தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சமயம் பாருங்கள், இந்த இஞ்சி விழுது போடுறோம். அடுத்து பாருங்கள், பூண்டு விழுதையும் இதில் போட்டுருவோம். பூண்டு விழுதையும் இதில் போட்டுருவோம். ரெண்டு காய் வேகட்டும். பாருங்கள், தண்ணியில் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த இஞ்சி விழுதும் பூண்டு விழுதும் பாருங்கள், இதில் தான் கட் பண்ணேன். இதெல்லாம் சீவிக்கிட்டேன். இந்த ஆப்பிள் கட்டிங்கில் தான் சீவிக்கிட்டேன் இந்த இஞ்சி விழுதையும் பூண்டு விழுதையும். வேறு பாத்திரம் இல்லை, அதனால் இதை சீவிக்கிட்டேன். பாருங்கள், அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மசாலா எல்லாம் அதில் சேர்த்துருவோம். சேர்த்து கிண்டி விட்டுருவோமே. இப்போ பாருங்கள், நல்லா இது இந்த மசாலா எல்லாம் போட்டுட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம். அடுத்து இந்த வெங்காயம் போட்டுருவோமே. பாருங்கள், இந்த வெங்காயமும் இதில் போட்டுட்டோம். பாருங்கள், கொதிச்சுக்கிட்டு. அடுத்து பாருங்கள், இந்த தக்காளி எல்லாத்தையுமே இருப்போம் சேர்த்துருவோமே. தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மசாலையெல்லாம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சமே வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. தண்ணி நம்ம இரநூறு மில்லி தண்ணியை ஊற்றணும். அதில் தான் வெந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம். இப்போ இந்த மசாலா அதில் தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயம் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், சிக்கனை கழுவி வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா சிக்கனை கழுவிட்டோம், தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கோம். இந்த சிக்கன் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதை இவங்கெல்லாம் நல்லா இப்படி கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டோம். இப்படியே மூடி வச்சுருவோமே, வேகட்டுமே. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த அடுப்பில் செய்கிறதுனால நம்ம பார்த்து பார்த்து தான் செய்யணும், அடி பிடிச்சிடாமல் செய்யணும். பாருங்கள், இப்போ ஒரு நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டோம். இந்த அடுப்பில் நிறுத்தி நிறுத்தி செய்யணும். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு.
முப்பதில் வச்சுருக்கோம் நம்பர், முப்பதில் வச்சுருக்கோம். மேச அடுப்பு முப்பதில் வச்சுருக்கோம் நம்பரு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணி தான் வெந்துக்கிட்டு இருக்குது. சிக்கனில் உள்ள தண்ணி தான் வெந்துடும். சிக்கன் தக்காளி தண்ணி இந்த ம அந்த தண்ணி தான் வெந்துகிட்ருக்கு. இப்போ இன்னும் வேகணும், இது நல்லா வேகணும். பாருங்கப்பா, சிக்கன் மசாலா கறி வெந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் வேகணும். இப்போ இரநூறுல வச்சுருக்கோம், இருபதில் வச்சுருக்கோம். இப்போ மு முப்பதில் வைப்போமே. கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் அது வேக விட முடியும். இல்லைன்னா அப்படியே தீஞ்சு போயிடும், வேகாது. கறி வேக விடாமல் தீஞ்சு போயிடும். அதனால் இப்படி தான் பொறுமையாக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கப்பா, வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கப்பா, சிக்கன் மசாலா கிரேவி. பாருங்கள், மசாலா கறி எப்படி இருக்குன்னு. சிக்கன் மசாலா கறி எண்ணெய் இல்லாமல் அது போட்டு செஞ்சுருக்கோம். காரம் சாரமாக நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நிறையா வச்சு காரம் இப்படி மசாலா செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இறக்குறப்ப தான் வந்துருச்சு. இப்போ மல்லி இலையை தூவுவோமே. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக மல்லி இலையை தூவி இப்படியே இறக்கிடுவோம். இதே இறக்குறப்ப தான் வந்துருச்சு. சிக்கன் சிக்கன் மசாலா கறி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சண்முகவல்லி பாட்டி செஞ்சதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த மெத்தட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எண்ணெய் இல்லாமல், எண்ணெய் போல் வயசானவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்குலாம் எண்ணெய் இல்லாமல் செஞ்சுருக்கோம். அருமையான சிக்கன் மசாலா கறி சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான சிக்கன் மசாலா கறி எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். பரட்டி சாப்பிட்டுக்கலாம். தோசை இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அருமையான மெத்தடு. இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சண்முகவல்லி பாட்டி நல்லா செஞ்சுருக்கா என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். தமிழ் வணக்கம்.